பூம்புகார் அருகே போலீசார் வாகன சோதனையின் போது புஷ்பா படம் பாணியில் சரக்கு வாகனத்தில் தனியறை அமைத்து காரைக்காலில் இருந்து கடத்தி வரப்பட்ட 400 மது பாட்டில்கள், 110 லிட்டர் பாண்டி சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த பூம்புகார் மருதம்பள்ளம் பகுதியில் மத்திய நுண்ணறிவு பிரிவு போலீசார் மற்றும் சீர்காழி மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது அவ்வழியாக அதிவேகமாக வந்த சரக்கு வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்ய முயன்ற போது வாகனத்தில் வந்த ஒருவர் குதித்து தப்பி ஓடினார். இதனைத் தொடர்ந்து வாகனத்தை ஓட்டி வந்த செந்தமிழ் செல்வன் மற்றும் உடனிருந்த ஜெகன்வல்லவன் ஆகிய இருவரை பிடித்து விசாரித்த போது சரக்கு வாகனத்தில் என்ஜின் பகுதியிலும் புஷ்பா பட பாணியில் வாகனத்தின் கீழே தனியறை அமைத்தும் காரைக்காலிலிருந்து சாராயம் மற்றும் மது பாட்டில்கள் கடத்தி வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து இருவரையும் கைது செய்த போலீசார் 400 மது பாட்டில்கள், 110 லிட்டர் பாண்டி சாராயம் மற்றும் சரக்கு வாகனத்தை பறிமுதல் செய்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் தப்பியோடியது தர்மபுரம் பகுதியைச் சேர்ந்த அகோரம் என்பதும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனம் அகோரத்தின் மனைவி சத்யாவிற்கு சொந்தமானது என்பதும் தெரியவந்தது. பின்னர் கடத்தலில் ஈடுபட்ட வாகன ஓட்டுநர் செந்தமிழ் செல்வன், உடனிருந்த ஜெகன்வல்லவன் ஆகிய இருவரையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி சிறையில் அடைத்த போலீசார் தப்பியோடி தலைமறைவான அகோரம் மற்றும் அவரது மனைவி சத்யாவை தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.